அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் பொன்னுசாமி. உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி.
முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டதுலேருந்து எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸு.
சரி, நல்லதுங்க.
ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் எங்கே இருக்குது, என்ன ஏது அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தாங்க.
சரிங்க, அதாங்க.
அதனால் இதை கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
மக்களும் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. ரெண்டு மூணு நாள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்டினியூஸாக கால்ஸ் மேலே கால்ஸ் வந்துட்டு இருந்தது.
ஓ சரிங்க.
நிறைய பேர் ஆல்ரெடி W D C use பண்ணவங்க, அப்புறம் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இடுபொருள் செலவு கம்மியாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய ஏக்கத்தில் இருக்காங்க.
சரிங்க.
அதனால் எங்களுக்கு உண்மையால் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஃபர்தராக நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொடுங்க, எப்படி பெருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
சரிங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் DKC உயிர் உரங்கள் எப்படி பெருக்கிறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சரை எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சரிங்க.
ஓகேங்களா?
சரிங்க.
அதாவது ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏன்னா அஞ்சு மதர் கல்ச்சர் இருக்குது, ஃப்யூச்சரில் கன்ஃபியூஷன் வரக்கூடாது.
சரிங்க.
அதனால் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு பேரல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த மாதிரி பேர் எழுதிக்கிங்க. அதனால் ஃப்யூச்சரில் கன்ஃபியூஷன் வராது.
சரிங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா O W D C தான் நம்மளோட பேஸ் ப்ராடக்ட்டு.
சரிங்க.
அதனோட மல்டிப்ளிகேஷன் ப்ராசஸ்ஸு, அதாவது மதர் கல்ச்சர்லேருந்து எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
சரிங்க. சரிங்க.
முதல் வந்து பார்த்தீங்கன்னா O W D C வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாட்டிலில் வந்தது.
ஓ சரிங்க. சரிங்க.
ஓகேங்களா?
லிக்விடு.
லிக்விட்டில் வந்தது.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் வருது, பவுடர் ஃபார்மேட்டில் வருது. ஓகேங்களா?
ஓகே ஓகே.
ரெண்டு ஒன்று தான். பட் என்னென்னா இதை விட இதில் வந்து நிறைய பாக்டீரியா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு.
ஓ சரி. ஓ சரிங்க.
ஓகேங்களா? கார்பன் கிரியேஷன் பாக்டீரியா, கார்பன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா, இது வந்து ஆர்கானிக் கார்பன் வந்து தோட்டத்தில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுற விஷயம் அது.
ஓ சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஓகேங்களா? இதில் பண்ணுறப்ப கொஞ்சம் கருப்படிச்ச மாதிரி இருக்குது. அதனால் எதுவும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
லைட்டாக கருப்பு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? இது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நூறு லிட்டர் தண்ணிக்கு அரை கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா போதும்.
சரிங்க. ஓ சரிங்க.
ஓகேங்களா? இது லேட்டஸ்ட் வெர்ஷனில் அரை கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா போதும். இதனால் உங்களுக்கு வெள்ள செலவு நிறைய மீதியாகும்.
சரிங்க.
ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு டைம் மல்டிப்ளிகேஷனுக்கு நீங்கள் அதிகபட்சம் இரநூறு லிட்டருக்கு மேலே பண்ண வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
முதல் தடவை இரநூறு ம் இரநூறு லிட்டர் இருக்குது.
இப்போ இந்த ட்ரம் இரநூறு லிட்டர். ஓகேங்க.
இப்போ இரநூறு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோ எடுத்தால் போதும். இந்த போச்சு ஒரு போச்சு இது வந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் ரெடி ஆயிரும்.
ஒரு கிலோ. ஓகே. ஓகே.
அதாவது இது ஒரு பவுச்சை அப்படியே முழுசாக கொட்டிடுங்க.
ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிலோ வெல்லம் வந்து பொடி பண்ணியிருக்கு.
சரிங்க.
சரிங்களா? இதை அப்படியே கொட்டிடலாம்.
ஓகே.
இது கொட்டிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல கழுவுன குச்சி எடுத்துட்டு ஒரு இருபது முப்பது தடவை நல்லா கலக்கி விடுங்க.
சரிங்க. ஓகேங்க.
அதாவது டெய்லி காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு வேளையும் கலக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, மல்டிப்ளிகேஷன் வந்து நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஓகேங்களா?
ஓ சரி.
ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு நாற்பது தடவை வரைக்கும் கலக்குங்க.
எவ்வளோ நேரம் கலக்கணும்?
எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக கலக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மல்டிப்ளிகேஷன் நல்லா இருக்கும்.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்களா? அதாவது கலக்கி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பருத்தி துணியை போட்டு
சரிங்க. சரிங்க.
ஏரேஷன் இருக்கணும். சரிங்களா? அப்படியே கப்புன்னு போட்டு மூடிட வேண்டாம், இருக்கு கட்டிடுங்க. இது எதுக்குன்னா ஈ கொசு முட்டையிடாமல் பாதுகாக்கிறதுக்கு, அதே சமயத்தில் ஏர் சர்க்குலேஷன் இருக்கும்.
சரிங்க. Okay okay.
சரிங்களா? இது ஒரு மூணு நாலு நாளில் நாலு நாளுங்கிறப்ப நல்லா ப்ரிப்பரேஷன் ஆயிரும்.
ஓகேங்க.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு இது இருக்கு இல்லைங்களா, அக்வா பம்ப் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் குயிக்காக இருக்குது, ஓப்பன் பண்ண வேண்டியதே இல்லை.
ஆமாங்க. Okay okay okay
சரிங்களா? அது ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு செயல் செய்முறையாக காட்டுறோம்.
ஓகே.
ஓகேங்களா?
இப்போ இது ஃபோர் டேஸில் உங்களுக்கு ரெடி ஆயிரும்.
இது ஃபோர் டேஸ் ரெடி ஆயிரும்.
ஓகே
ஃபைவ் டேஸுங்கிறப்போ இன்னும் நல்லாவே இருக்கும்.
ஓகே
சரிங்களா? அதனால் மறக்காமல் ரெண்டு தடவை கலக்கி விடுங்க.
ஓகேங்க.
சப்போஸ் ஒரு தடவை மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, இன்னொரு நாள் கலக்கி விடுங்க, இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான்.
சரிங்க. ஓகே
இது வந்து ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன்.
ஓகே
சரிங்களா? ரெண்டாவது மல்டிப்ளிகேஷன் என்ன பண்ணுறீங்கன்னா இதிலிருந்து ஒரு இருபது லிட்டர் மட்டும் வச்சுட்டு மீதி அப்படியே விட்டுறலாம்.
ஓகே. காட்டுக்கு விட்டுறலாம்.
காட்டுக்கு விட்டுட்டு இதில் பேலன்ஸ் ஒரு ஒன் எயிட்டி லிட்டர் போட்டு அதே மாதிரி ஒரு கிலோ வெல்லத்தை போட்டு ப்ரிப்பரேஷன் பெருக்கிக்கலாம்.
ஓகே. ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எத்தனை டைம் நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணலாங்க இதில்?
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் எல்லாம் இல்லை.
என் நம்பர் ஆஃப் டைம்ஸ்?
அதாவது உங்களுக்கோட கண்டாமினேஷன் ஆகாமல் எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோ வரைக்கும் பெருக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா?
ரைட்டு.
உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் பெருக்குனீங்கனாலும் மிகப்பெரிய லாபம் அதன் மூலிமா கிடைக்கும். சரிங்களா?
Okay okay. ஆனால் அந்த O W D C பல மடங்கு பெருக்குனதுக்கு அப்புறங்க எப்படி பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாங்க?
அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளே ஒரு பத்தாயிரம் லிட்டரும் புது விவசாயிகள், அதாவது முதலே இயற்கை விவசாயி இல்லாதவங்க, மண் நல்லா இறுக்கமாக இருக்கிறவங்க, ஒரு பத்தாயிரம் லிட்டர் மூணு நாலு மாதத்தில் கொடுத்துருங்க. அது வார முந்நூறு நானூறு லிட்டராக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஆயிரம் லிட்டராக இருந்தாலும் சரி, எப்படி கொடுக்கணுங்கிறத உங்களோட சௌகரியப்பாரு முடிவு பண்ணிடுங்க.
சரிங்க
அப்படி பெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மண் நல்லா இலக்கமாயிரும். அப்புறம் இது மண்புழுக்களோட இது இப்போ ரொம்ப பெருக்கமாக இருக்கிறப்ப எப்போவுமே இலக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கும்.
சரிங்க. ஆனால் O W D சியோட முக்கியமான பயன்கள் என்னென்னங்க?
அதாவது அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வேஸ்ட் டீகம்போசர்.
சரிங்க
ஓகேங்களா? அது அதனோட மெயின் பிரயோஜனம் வந்து என்ன, வேஸ்ட்டை டீகம்போஸ் பண்ணுறது.
சரிங்க
இப்போ என்னென்னா நாம் பண்ணுற தப்பு வந்து பார்த்தீங்கன்னா காடுகளில் இந்த தோட்டத்தில் இருக்கு இல்லைங்களா, தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து மாட்டு சாணம் எல்லாத்தையும் குப்பை கொடுக்குறோம்.
சரிங்க. சரிங்க.
குப்பை கொடுக்குறோங்கிற பேரில், ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு லோடு அடித்தேன், அஞ்சு லோடு அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்பையெல்லாம் காடாக இறைச்சேன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
அந்த பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய களைகளை விதைச்சிட்றாங்க.
அது வேணா கரெக்டு தாங்க.
சரிங்களா? அதனால் என்ன பண்ணணும்னா வேஸ்ட் டீகம்போசர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில் நல்லா மக்க வச்சிடும்.
ஓ! சரிங்க.
அதில் இருக்கிற விதைகள்லேருந்து எல்லாம் மக்கிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற முறைப்படி பண்ணுறப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா மக்கிரும்.
சரிங்க.
சரியா? இது காஞ்சிருக்குது காயலைங்கிறது மேட்டர் இல்லை.
ஓ!
அதை வந்து நல்லா டீகம்போஸ் ஆகணும்.
சரிங்க. மக்க வைக்கணும். சரிங்க.
புரியுதுங்களா? ஒரு வருஷம் ஆயிருக்குது அப்படின்னாலும் அதில் இருக்கிற விதைகள்லாம் உயிர் போட தான் இருக்கும். சரிங்களா? வேஸ்ட் டீகம்போசர் போட்டு நல்லா மக்க வச்சிட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் மாதிரி ஆயிரும்.
சரிங்க.
அது சாணத்துக்கு உண்டான அடையாளமெல்லாம் போயிடும்.
சரிங்க, சரிங்க.
ஆட்டு சாணம், கோழி குப்பை எல்லாத்தையுமே மக்க வைக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா?
நல்லதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிக்கே ஒளிச்சேர்க்கைக்கு உண்டான பாக்டீரியா அதில் இருக்கிறதுனால நல்ல ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுனால தாவரமும் உணவு வந்து நல்லா தயாரிச்சுக்கும். அது குவாலிட்டியில் நல்லா தெரியும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அமிலத்தன்மை இருந்ததுன்னா அதை நியூட்ரல் பண்ணும். காரத்தன்மை இருந்தாலும் அதை நியூட்ரல் பண்ணும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஆர்கானிக் கார்பனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் ஒரு ரெண்டு மூணெல்லாம் வந்துருச்சுன்னா உங்களோட காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற சத்தெல்லாம் நல்லா மண் இழுத்து வச்சுக்கும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் மண்புழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருக்கமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா மூணு நாலு மாதத்துலேயே ஒரு மூணு நாலு லட்சம் மண்புழு வந்துடும்.
சரிங்க.
சரிங்களா?
நல்லதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஸ்ப்ரே பண்ணலாம்.
சரிங்க.
எந்த ஸ்ப்ரே பண்ணீங்கனாலும் சரி அது கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சரிங்க, சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை யூஸ் பண்ணி நிறைய பொருட்கள், இடுபொருட்கள் ரெடி பண்ணலாம். இப்போ ஆட்டூட்டம், இப்போது அதையெல்லாம் நம்ம சொல்லலாம்.
சரிங்க.
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சொல்லலாம். அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு.
ஓ! சரிங்க. ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர்ஸ் வந்து உங்களுக்கு பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரி பல இயற்கை பொருள் வந்து தயாரித்து நம்ம காட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க ஒரு சிலர். ஸோ அந்த இதுக்கும் இந்த ஓடபிள்யூடிசிக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்க?
ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது வந்து O W D C வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் இருக்குது இல்லைங்களா, அதில் கோமியத்தில் இருக்கிற பாக்டீரியாக்கள் இதில் இருக்குது.
சரிங்க.
அது ஆல்ரெடி பிரித்து உள்ளே வச்சுருக்குது.
சரிங்க.
பட் அதில் இல்லாத என்னென்னா அது போக எக்ஸ்ட்ரா ஒரு எண்பது வகையான பாக்டீரியா உள்ளே இருக்குது.
சரிங்க.
சரிங்களா? அதனால் இதை விட வீரியமாக தான் இருக்கும். இன்னும் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இல்லாத இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா ஆல்ரெடி நாட்டு மாடு வச்சு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா O W D C use பண்ணி பண்ணுறப்போ இன்னும் பல மடங்கு வீரியமாக இருக்கும்.
ஓ சரிங்க.
நார்த் இந்தியாவில் இதில் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணி இன்னும் நல்லா பலன்களெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ, அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
பஞ்சகவ்யா இந்த மாதிரி இதில் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக என்னென்னா ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ O W D C mix பண்ணிக்கங்க. பஞ்சகாவியாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா O W D C mix பண்ணிக்கிட்டால் இன்னும் அதனோட வீரியம் வந்து பல மடங்கு பெருகும்.
ஆமாம்.
சரி.
ஓ, நல்லது நல்லதுங்க. நான் இப்போ O W D C வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசின்னு வந்துட்டு இருக்குங்க. வேஸ்ட் டீகம்போஸ்ட் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் தான் இருந்துச்சு. ஆனால் பட் இப்போ ஓடபிள்யூடிசின்னு மாற்றினதுக்கப்புறம் நூற்றம்பது ரூபா இப்போ சொல்கிறாங்க.
ம்
அது எதனால் இந்த டிஃப்ரென்ஸ்?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்சிஓஎஃப் இருக்கு இல்லைங்களா, National Centre of Organic Farming, அதில் வந்து டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா டைரக்டராக இருந்தப்போ அந்த ப்ராடக்ட் வந்து கொடுத்தது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா மானியத்தில் கொடுத்தாங்க. அது ஜெல் ஃபார்மேட்டில் இருந்தது.
சரிங்க.
சரிங்களா? அது ஜெல் ஃபார்மேட்டில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா பல மடங்கு வீரியம் பண்ணியிருக்குது.
ஓ சரிங்க.
இன்னொன்று என்னென்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் போடணும்.
சரிங்க.
சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டருக்கு அரை கிலோ வெல்லம் போட்டால் போதும். ஒரு ரெண்டு மூணு மல்டிப்ளிகேஷனே இந்த காஸ்ட் டிஃப்ரென்ஸ் எடுத்துக்க முடியும்.
ஓ சரிங்க.
அதாவது அது இனிஷியல் வெர்ஷனுக்கு இப்போத்த வெர்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை அதை மாற்றிருக்காரு.
சரிங்க. O W D C பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்ம்லேயும் வருது, லிக்விட் ஃபார்ம்லேயும் வருது. இது எது பெட்ரு? அதை பற்றி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கண்ணா.
அதாவது இது வந்து முதல் வந்த வெர்ஷனு, இது இது ஸ்டாக் இருக்க வரைக்கும் வரும்.
சரிங்க.
ஓகேங்களா?
சரிங்க.
ஆக்சுவலாக இனிமேல் ஃப்யூச்சரில் இதுதான் முழுக்க முழுக்க மார்க்கெட்டில் வரப்போகுது.
சரிங்க.
என்னென்னா பவுடர் ஃபார்மேட் இதுக்கு எந்த டிஃப்ரென்ஸு, அதாவது மல்டிப்ளிகேஷன் ஆகட்டும் இதாகட்டும், என்ன டிஃப்ரென்ஸ்னால் பழசை வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்தது பத்து நாள் இருந்தது, அப்புறம் ஏழு நாளில் குறைச்சாங்க.
சரிங்க. சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டேஸில் ரெடி ஆயிரும்.
அதாவது மல்டிப்ளேஷன் சொல்கிறீங்க.
மல்டிப்ளிகேஷன் டைமும் பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிருக்குது.
ஓ சரிங்க.
சரிங்களா? ரேட் அதே ரேட்டு தான். பட் என்னென்னா எக்ஸ்ட்ரா நிறைய பாக்டீரியாஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன்.
சரிங்க. இதனுடைய செல்ஃப் லைஃப் வந்து எவ்வளோங்க?
அதாவது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பவுச்சை வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சுருந்தாங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சரிங்க.
பட் என்னென்னா அவ்வளோ நாள் வச்சிருக்க மாட்டாங்க, வாங்கணுன்னா இம்மீடியட்டாக மல்டிப்ளை பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ சரிங்க. சரிங்க.
பட் மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இதனோட செல் லைஃப் இருக்கும்.
ஓ ரைட்டு.
அதாவது இப்போ வந்து W D C பற்றி O W D C பற்றி முழுசும் பார்த்தோம்.
சரிங்க.
அதாவது மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அதை வந்து கமெண்ட்டில் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எல்லா கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துர்லாம்.
கண்டிப்பாக.
நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறு அதாவது கால் நிறைய வந்துட்டே இருக்குது. அதனால் ஒரு கால் அட்டன் பண்ண முடியலன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட என்ன தேவைகளோ உங்கள் பேர், ஊர் அதை போட்டு அனுப்பிச்சுடுங்க. நாங்கள் வந்து பர மறுபடியும் காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி பொன்னிசாமி.
நன்றிங்கண்ணா. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாங்க.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.